நைட்டு 11 மணி ஆகுது. இங்கே பாருங்கள், நிலவு வெளிச்சம் எப்படி இருக்குன்னு. முழு நிலவு செம்மையாக இருக்குது. இந்த வெளிச்சத்தில் இந்த நல்ல குளு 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 குளுன்னு குளிர்ச்சியாக இருக்குது. இதில் இந்த அழகி இங்கே படுத்துட்டு உள்ளே கூப்பிட்டா வரவே மாட்டேங்கிறா. அழகி தங்கம், அழகி வாடா போய் தூங்கலாம். அங்கே பாருங்கள், விளையாட ஆரம்பிச்சிட்டா. நான் என்ன பண்ணுறது? எங்கேயோ வெடி சத்தம் கேட்குது. அதனால் நைஸாக எந்திரிச்சு இந்த கதவு வரைக்கும் வந்துட்டா. ஒடியாந்துரு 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 ஒடிய ஒடிய ஒடியா. ஐயோ முடியல என்னால். வாடி அழகி, தூங்க வரலையா? நான் கதவை சாத்திடுவா? சரி நீ போ, நீ இங்கே இரு. நான் கதவை சாத்திட்டு நான் தூங்க போகிறேன். ஒடியந்துரு ஒடியந்துரு ஒடியாந்து சாமி, ஒடிய ஒடிய ஒடிய. அப்பாடி, உன்னை உள்ளே வர வைக்கிறதுக்குள்ளே நான் படுற பாடு இருக்கே. உள்ளே வந்து விளையாட்ட பாருங்க. அழகி பாப்பா, தூங்குற மாதிரி ஐடியாவே இல்லையா நீ? நீ ஒன்றும் பெருசாக பகல்லையே நீ தூங்க கிடையாதே பெருசா. அப்புறம் என்ன இன்னும் ஆட்டம் போட்டுகிட்டே இருக்கிற நீ? ம் அழகி, லைட் ஆஃப் பண்ணவா? நீ தூங்க போறியா இல்லையா? எங்கே தூங்கலான்னு முடிவெடுத்திருக்க? கீழே போறியா இங்கேயே தூங்குறியா? இது என்ன புது பழக்கம்? நீ என்ன ஏன் இடத்துல படுத்துட்ட? நான் எங்கே படுக்கிறது? நீ ரொம்ப பண்ற பாப்பா. ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல வந்து படுத்தா என்ன அர்த்தம்? ஒன்று கீழே போய் படு, இல்லை அந்த பெட்டு மேலே ஏறி படு. ரெண்டும் சேர்த்து இல்லாமல் இங்கே வந்து படுத்திருக்க. எங்கே படுக்க போறப்ப நீ? போ, உன் இடத்துக்கு போ, உன் இடத்துக்கு போ. ஒரு வழியாக அவள் இடத்துல வந்து செட்டில் ஆகிட்டா. இங்கே மட்டுமே கடைசி வரைக்கும் தூங்குவான்னு நினைக்காதீங்க. இங்கே படுத்திருப்பா, அதுக்கப்புறம் இங்கே வந்து படுத்திருப்பா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே போயிடுவா. ரவுண்ட்ஸ் தான் நைட்டு பூரா அழகி. ம் ரவுண்ட் அடிக்காமல் தூங்குறியா? ஆ சரி தூங்கு சமத்தா. குட் நைட் அழகிக்கு, குட் நைட். காலையில் மணி 6 ஆகுது. அழகி பாருங்க படுத்திருக்கா. எந்திரிச்சு வந்துட்டீங்களா? Good morning, good morning. என்னமோ முகம் இன்னைக்கு கோவமாகவே இருக்கு, என்னன்னு தெரியலையே, என்னது? காலையில் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கு இல்லைங்களா? அழகி பார்க்குறா பாருங்க. காக்கா ஒன்று கத்துது மேலே உட்காந்துட்டு, அதை பார்த்துட்டு இருந்தா. என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஆ? காக்கா கத்துதா? பறக்குது பறக்குது பறக்குது, காக்கா பறக்குது. அது பறக்கிறத பார்க்குறா பாருங்க.